பொருளாதார செழிப்பை குறித்து நாம் அதிகமாக இப்பொழுது பார்த்து கொண்டு வருகிறோம். நம்முடைய ஆண்டவர் பொருளாதார செழிப்பை மிகவும் அதிகமாக விரும்புகிறார். நம்முடைய குழந்தைகள் ஒரு நாளும் அவர்கள் குறைந்திருக்கக்கூடாது என்று அவருடைய வார்த்தையிலே நாம் அதை படித்து அறிந்து கொள்கிறோம். அதிலே நாம் கர்த்தர் நல்லவர் என்றும் நாம் பார்க்கிறோம். மனிதனுக்கு தேவனுடைய உள்ளத்தை, அப்பேற்பட்ட ஒரு உள்ளத்தை அவர் கொடுக்கிறார். மனிதனுக்கு அவருக்குள்ள இடத்தை கொடுக்கிறார். அது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் உள்ளத்துக்குள்ளே நம்மளை வைத்து ஒரு கர்ஷனையாக அவர் பார்க்கிறார். நன்மை செய்கிற தேவன் நமக்குள்ளே இருந்து கொண்டே நமக்கு செய்கிறார். பொருளாதார செழிப்பு குறித்து கர்த்தர் என்ன எண்ணுகிறார் பாருங்க. நம்முடைய நிலைமை அவர் பார்க்கிறார். நம்முடைய நிலையை பார்க்க தேவன் குறித்த கர்த்தர் என்ன எண்ணுகிறார் என்றால், எப்படி சந்திக்கப்பட வேண்டும், இவனுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்று, எப்படி அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று அவர் கர்ஷனையாக நம்மளை பார்க்கிறார். அவர் நம்மை தேவைகளை சந்திக்க விரும்புகிறார். நம்முடைய தேவைகளை சந்திக்க விரும்புகிறார். எந்த அளவுக்கு சந்திக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார் என்றால், நம்முடைய வாழ்க்கையில அவர் சிலுவையின் மரணத்தின் மூலமாக ஏற்படுத்தின அந்த மீட்பை அனைத்தையும் அவர் கொடுக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இவைகளை எல்லாம் பார்த்தால்தான் இதையெல்லாம் நாம் பார்க்கணும். எப்படி நமக்கு அந்த கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இதையெல்லாம் கொடுக்க விரும்புகிறார், அவர் என்னை எப்படி உள்ளத்திலே வைத்து பார்க்கிறார், என்னை எப்படி தேடி வந்தார், என்னை எப்படி ஆசீர்வதித்திருக்கிறார், இப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு என் தேவாதி தேவன் கர்த்தர் நல்லவர் என்று நீங்கள் உணர்வீங்கள். அந்த உணரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே பொருளாதார செழிப்பை குறித்து நீங்கள் கவலையே பட மாட்டீங்க. இவ்வளவெல்லாம் பார்த்த கர்த்தருடைய உள்ளத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை பாருங்க. இந்த புத்தகம் வந்து, வேத புத்தகம் வந்து தேவனுடைய வார்த்தை. இது ஒரு மத புத்தகம் அல்ல. எண்ணங்கள் தேவன் வெளிப்படுத்துகிறார். அவருடைய எண்ணங்கள் இந்த ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய நோக்கம், அவருடைய எண்ணங்கள், அவருடைய விருப்பங்கள் எந்த அளவுக்கு மிக வண்ணமாக ஒரு மனிதனுக்காக உண்டு பண்ணார் பாருங்க. கர்த்தர் நல்லவர் என்று நாம் அதிலே பார்க்கிறோம் பாருங்க. அந்த அளவுக்கு வீக்கம், அவனாலே கிரகிக்க முடியாத அளவுக்கு இந்த அண்ட சராசரியை படைத்தார் ஒரு மனிதனுக்காக பாருங்க. நாம் நன்றாக இருப்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அதே அவருடைய நோக்கமாக இருக்குது. ஆதியாகமத்தில் பார்த்தோம்னா மனிதனை உண்டாக்கி பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு தோட்டத்தில் வைத்தார். வைத்து அவனுக்கு நிறைய எல்லாமே, நதிகள் ஓடுறது, பண வர்க்கங்கள் எல்லாமே கொடுத்தார் கர்த்தர் பாருங்க. எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் அவனுக்கு கொடுத்தார். ஆனால் அவன் பாருங்க, சில நேரங்களில் அவனுடைய சூழ்நிலைகள் காரணமாக அந்த இடத்துல பிசாசவன் என்ன பண்ணுறான் பாருங்க, உள்ளே நுழைந்து அந்த அவனுடைய ஆசீர்வாதத்தை தடுத்து அவன் சாபத்துக்குள்ளே உள்ளாகிறான். இதை செய்ய என்று அவன் அந்த பிசாசுக்கு இடம் கொடுக்கிறான். இன்றைய அதே போல தான் இன்றைய நிலைமையை வைத்து நாம் கணக்கிட்டு பார்த்தால் தேவன் இந்த மாதிரி அவர் திட்டமிடவே இல்லை. நம்முடைய இப்போ இருக்கிற சூழ்நிலை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சூழ்நிலை நிறைய பேர் ரொம்ப பொருளாதாரத்தில் கஷ்டப்பட்டு எத்தனையோ பேர் பொருளாதாரம் கிடைக்காம கடனில் அவதிப்பட்டு இறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. முடியலை, என்ன பண்ண அப்படின்னு தேவனை வார்த்தைகள் அவர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை. தேவன் கண்டிப்பாக இதை செய்து முடிப்பார் என்று அவர்கள் விரும்பவே இல்லை. நாம் ஏன் இந்த நிலைமை வந்தோம் என்பதை பற்றி நமக்கு தெரிய வேண்டும். அதைத்தான் நான் இன்று போதிக்கப் போகிறேன். இந்த நிலைமை இந்த உலகத்தில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏன் வந்தது, அது எப்படி வந்து நாம் பார்ப்போம். நல்ல தோட்டத்தை அவர் தேவன் உண்டாக்கினார். அழகும் ருசிப்பதற்கு கனியுமாக உண்டாக்கின அந்த தேவன் மனிதனுடைய தேவைகளை அனைத்தையும் நிறைவேற்றினார். செழிப்பு, நிறைவு, பொன் விளையும் பூமி, இப்படி எல்லாமே தேவன் ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு எல்லாமே செழிப்பு. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஏதாட்டு அதில் குறை இருந்துச்சுன்னா நட்சத்திரங்கள் இருக்குது, சூரியன் இருக்குது, நதிகள் ஓடுது, பல வர்க்கங்கள் இருக்குது. தேவனுடைய வார்த்தைக்கு மட்டும்தான் அவன் கீழ்ப்படியணும். பஸ், வேறு எல்லாமே அவனுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு எல்லாம் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நிறைவாக பூமியை இருந்தது. கடவுள் மனிதன் தம்மேல் நம்மை போல அவர் இருக்க வேண்டும் என்று அவர் இருக்க வேண்டும் என்று தான் கர்த்தருடைய இஷ்டமாக இருந்தது. பொருளாதார தாழ்வு, ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், ஏன் இவ்வளவு தாழ்வு நிலைமைக்கு வந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆதாம் உண்டாக்கின தேவன், நாம் பாருங்க, அவன் ஒரு கனியை புசிக்கக்கூடாது என்று சொன்ன அந்த கனி சொன்னார். ஆம், நன்மை தீமை தக்க அறிய அந்த கனியை புசிக்கக்கூடாது என்று சொன்னார். கர்த்தருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுத்த போது கர்த்தர் கனம் பண்ணுகிறான். அவன் வந்து கர்த்தர் அப்போ கனம் பண்ணுகிறான். கர்த்தர் மரியாதை செலுத்துகிறான், கனம் பண்ணும்போது ஒரு பிரச்சனை இல்லை. எப்போ அவனுக்கு இந்த சூழ்நிலை, இந்த உலக பிரகாரமான அந்த சூழ்நிலை இப்போ நாம் மாட்டிக்கொள்வது என்றால், ஆதியிலே நம்முடைய அவன் ஆதாம் என்ன பண்ணுறான், பிசாசு வார்த்தையை கேட்ட உடனே அன்று முதல் அவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படி, பிசாசு வார்த்தை கீழ்ப்படிந்து முதல் கொண்டு அன்னையிலிருந்து தரித்திரியம் வந்துவிட்டது. அன்னையிலிருந்து தான் இந்த சாபக்கேடுகள், எதை நீங்கள் விளைச்சாலும் முள் புழுக்கள் குறுக்குகள் எல்லாம் வரும். இதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கு இந்த பூமியில். இந்த சமூகத்தின் பின்னாலே பிசாசானவன் இந்த மாதிரி இருக்கிறான். அந்த மாதிரி ஒரு தரித்திரத்துக்கு பின்னால் அவன் பாருங்க, அந்த மாதிரி அவனுக்கு இந்த ஆதாமுக்கு எல்லா ஆற்றலையும் கொடுத்தார். ஆனால் அவன் பிசாசு கீழ்ப்படிந்தனால தோட்டத்தை காத்துக்கொள் என்று சொன்னார். ஆனால் பிசாசு அவன் இன்னும் பொய்யின் தேவனா பிதாவா இருக்கிறான் பாருங்க. பிசாசு வாழ்க்கையை நுழைவது போது பெரிய ஒரு பிரச்சனையாகி, அந்த பிசாசு இருக்கானே அவன் வாழ்க்கையில் நுழைஞ்ச பிறகு அவன் நம்மளுடைய வாழ்க்கை பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிவிட்டது. பிசாசு வார்த்தை கேட்ட தன்னுடைய வாழ்க்கையை அவன் கதவுக்கு அவன் அந்த அந்த தன்னுடைய வாழ்க்கையின் கதவை அவனுக்கு திறந்து விட்டான். அந்த அன்று முதல் தேவனுக்கு இடம் கொடுக்கல. அன்று முதல் தான் அந்த தரித்திரத்துக்குள்ளே இன்றும் அதே தான். இந்த உலகத்தின் பிரகாரமாக பார்க்கும்போது இன்னும் நடக்கிற காரணம் தேவனுக்கு அவர்கள் யாருக்கும் வார்த்தை கீழ்ப்படியாதனால தான் இன்று அது நடக்கிறது. அன்று முதல் எல்லாம் வந்து தீமை மனிதனை பிடித்து கொண்டது. சிலர் சொல்லுவாங்க பாருங்க, நம்ம உலக பிரகாரமான வாழ்க்கை சொல்லுவாங்க, என்னதான் மாடா உழைச்சி ஓடா தேஞ்சாலும் ஒன்றுமே வரமாட்டேங்க, எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும். ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய வார்த்தையை அவர்கள் பற்றி கொள்ளவில்லை. தேவனை நாம் சார்ந்து இருக்க வேண்டும், தேவனுடைய வார்த்தையை நாம் பற்றி கொள்ள வேண்டும், தேவனுக்குள்ளே அந்த வர வேண்டும், உடன்படிக்கை எடுக்க வேண்டும், வார்த்தையை கொள்ள வேண்டும், அதையே நாவிலே வைத்து திரும்ப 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 சொல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு அதுக்கு நேரமே இல்லை பாருங்க. உலக பிரகாரமா ஓ அப்படி இருக்குமோ, ஓ இப்படி இருக்குமோ, இப்படி சொல்லி சொல்லி அவங்களுடைய நேரத்தை அப்படியே வீணாக்கி மனிதனுடைய வாழ்க்கை இப்பொழுது ஒரு பெரிய கஷ்டமான வாழ்க்கையை மாறிவிட்டது. ஏனென்றால் நம்முடைய முற்பிதா ஆதாம் நம் எல்லோரையும் தரித்திரத்திலே தள்ளிவிட்டான். ஏனென்றால் அவன் பாவம் செஞ்சதுனால, அவன் செய்த பாவத்தின் மனுஷன் அந்த அந்த பாவம் முதல் கொண்டு நமக்கு எல்லாமே இந்த தரித்திரமெல்லாம் பற்றி கொண்டது பாருங்க. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போனார்கள். அப்பொழுது ஒரு வித்தியாசமான உலகம் மாறிவிட்டது பாருங்க. அப்போ இந்த நோவா காலத்தில் பாருங்க, எல்லாமே பாவம், தேவனுக்கு பிரியமே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது தேவனுக்கே. அந்த அளவுக்கு இருந்தாலும் பூமியை திரும்ப அது அழிச்சு நோவா ஒரு மட்டும்தான் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தான். இப்போ அவனை மட்டும் வச்சா அவனும் கெட்டு போயிடுவான், இவன் கூட இருந்துன்னு சொல்லி தான் அவனை மட்டும் கர்த்தர் தேர்ந்தெடுத்து உலகத்தை மறுபடியும் அழித்து நோவா மட்டும் வச்சு திரும்ப அதை உருவாக்கினார் பாருங்க. மனு வர்க்கத்திற்கு ஒரு நோக்கத்தை வைத்திருந்தார். அவர்கள் அதில் இருந்து விலகிவிட்டார்கள். அதன் பிறகு தேவன் உலகத்தை மனிதருக்கு ஒரு காரியத்தை எடுத்து காட்ட விரும்பினார். இந்த மாதிரி ஒரு உலகத்துக்கு ஒரு அவர் எப்படி காட்ட வேண்டும் என்று விரும்பினார் பாருங்க. நான் நன்றாக இருக்கும்படி அவர் விரும்புகிறார். நான் நன்றாக என்னை அறிந்து கொள், என்னை விட்டு தூரம் போக விடாதே அப்படின்னு சொல்கிறார். உனக்கு ஒரு கடவுள் இருக்கிறார் என்பது உனக்கு விளங்க வேண்டும் அப்படின்னு அவர் உணர்த்துகிறார் பாருங்க. அதற்குத்தான் ஒரு மனிதனை அவர் தேர்ந்தெடுக்கிறார். எல்லாரும் அப்படியே உலகத்தை உண் பண்ணோன்னு தெரியாது, யார் கடவுள், என்ன செய்கிறாரு, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரியாதுல்ல. அதனால தான் தேவன் நான் உனக்கு ஒரு கடவுள் இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு மனிதனை எடுக்கிறார். அந்த தேவனுடைய மகிமை வெளிப்படுத்தணும்னா மனிதனை வச்சு தான் அதை செய்ய முடியும் பாருங்க. ஒரு மனிதனை எடுக்கிறார், காட்சி பொருளாக அவர் வைக்கிறார். பார்க்கும் பொழுதே உங்களுக்கு வியக்க வேண்டும். ஆபிரகாம் மனிதனை தெரிந்து கொண்டார். அதனால தான் பாருங்க, ஆதியாகமம் 12:1 என்ன பாருங்க.
கர்த்தர் ஆபிரகாம் நோக்கி, நீ உன் தேசத்தை உன் இனத்தையும் உன் தகப்பனை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ, நான் உனக்கு பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதித்து அப்படின்னு நிறைய அதை சொல்றார், வாக்கு கொடுக்குறார். அதை சொல்றார், அவர் போ அப்படிங்கிறார், விட்டு போ. இவன் ஒன்றும் கேட்கல, அவரே வந்து இந்த மாதிரி காரியத்தை ஈடுபடுறார் பாருங்க. நீ என்னை நம்பி எனக்காக வாழ்ந்து நீ என் பெரியவனாக ஆக வேண்டும், அதுதான் எனக்கு பெருமை. அதாவது நீ என்னை நம்பி இருக்க, நீ பெரியவனாக ஆக வேண்டும் தான் வேண்டும். தேவனுடைய அன்பு எண்ணி பார்க்க வேண்டும். மனிதன் எப்படிப்பட்டு இருக்க வேண்டும் என்று உலகத்துக்கு காண்பிக்கத்தான் ஆபிரகாமை எடுத்து அவன் கேட்கவே இல்லை. ஆனாலும் அவனுக்கு மிக ஆசீர்வாதத்தை கொடுத்தார் கர்த்தர். அவனுடைய இஷ்டம், விருப்பம், நோக்கம், அன்பு, உள்ளம், தயவு செய்து ஜீவனை எல்லாம் நீங்க எல்லாத்தையும் அவன் மிக உயர்ந்த அவனை கொண்டு போய் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு தேவன் செய்தார். நாம் ஒவ்வொருவரும் அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் தேவனுடைய விருப்பமும் இஷ்டமுமா இருக்கிறது. நம்ம மூலமாக ஒரு காரியத்தை எடுத்து காண்பிக்க விரும்புகிறார். ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார் என்பதை உலகத்திற்கு வெளிப்படுத்தி ஒருவர் இருக்கிறார் என்று அதை நாம் பார்க்க வேண்டும். ஜீவனுள்ள தேவன் நமக்கு இருக்கிறார். ஆபிரகாம் ஒரு பெரிய ஐஸ்வர்யனாக மாறிவிட்டான். கொஞ்ச நாள் 15 அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா படிச்சீங்கன்னா எல்லாம் இருக்குது. ஆனால் அவன்கிட்ட ஒரு குறை இருக்குது. 15 அதிகாரம் பாருங்க, அவனுக்கு என்ன குழந்தை இல்லாத ஒரு குறை. ஆபிரகாம் கூட அவன் வந்து கடகடவன்னு பெரிய பணக்காரனா, அப்படிப்பட்டவன் ஒரு குறை, அவனுக்கு ஒரு குறை இருந்து பாருங்க. அந்த குறை தான் என்னது? அவனுக்கு குழந்தை இல்லாத ஒரு பாக்கியம். அவனுக்கு எல்லாம் இருக்குது, ஐஸ்வர்யம் இருக்குது, ஆனால் அவனுக்கு குழந்தை இல்லை. அதான் 15:1 பாருங்க. 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் என்ன போட்டு பாருங்க. 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்பொழுது மோசேயும், சாரி, ஆதியாகமம், அந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடயம் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அந்த மாதிரி ஒரு வார்த்தை கொடுக்கிறார் ஆதியாகமத்தில் பாருங்க. என்னை பற்றி நீ அதிகமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் அவனை தேடி வந்து செய்கிறார். அடுத்த ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். அதற்கு ஆபிரகாம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நானே பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊராகிய இந்த எலிசர் என் வீட்டு விசாரணைக்காரனுக்கு இருக்கிறானே என்றார். விசாரணை கர்த்தனா இருக்கிறானேன்னு சொல்லி அவர் சொல்றாரு, குறைகளை நான் கொடுத்ததாக எண்ணாத. அதாவது அவங்க ஒரு குறை இருக்குது, எவ்வளோ இருந்தாலும் கர்த்தர் அவன் இதெல்லாம் கர்த்தர் எனக்கு குறை வச்சிருக்கிறார் என்று அவன் எண்ணக்கூடாத அளவுக்கு கர்த்தர் அவனுக்கு முன்பாக அவர் சொல்கிறார். இப்படி குறைகளால் நீ எண்ணாதே. மூணாம் வசனம் என்ன சொல்ல பாருங்க. பின்பு ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திரதானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாக இருக்கிறான் என்றார். பாருங்க, அப்பொழுது கர்த்தர் வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பானே உனக்கு சுதந்திரவாளி ஆவான் என்று சொல்லி அப்படி சொல்லியிருக்கு. அப்படி சொல்றார், நான் வந்து ஒரு மகா பெரிய தேவன், நான் இப்படிலாம் நீ நினைக்காத அப்படின்னு சொல்றாரு பாருங்க. சொல்லிட்டு இதுதான் அதனுடைய ஒரு பெரிய சாராம்சம். இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லும்போது அதில் நீங்கள் நினைக்கும் கர்த்தர் நல்லவர் என்று. அடுத்த அஞ்சாம் வசனம் சொல்லுது, அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை என்னால் உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்றார். பாருங்க, இந்த அளவுக்கு அவர் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார் பாருங்க. தன்னுடைய நோக்கத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த அவனுக்குள் மூலமாக தன்னுடைய நோக்கங்கள் எல்லாம் ஒரு மனிதன் மூலமாக கர்த்தர் நேற்றும் இன்றும் மாறாதவர் இருக்கிறார். அவர் பொய்யுரையாத தேவனாய் இருக்கிறார் பாருங்க. ஆபிரகாம் தேவன், நிறைய பேர் சொல்லுவாங்க வாழ்க்கையில ஜெபம் பண்ணும்போது, ஆபிரகாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே எனக்கு இரங்கும், அவனுக்கு அவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை எனக்கு தாரும் என்று. இதுதான் இது அவருடைய கர்த்தர் அவனுக்கு கொடுத்த அந்த வாக்கு தத்துவங்களை எண்ணி பார்க்கும்போது நமக்கே வியப்பாக இருக்கும். வார்த்தைகள் நட்சத்திரங்கள் போல, வானங்கள் நட்சத்திரங்களைப் போல ஆக்குவேன் என்று அவர் சொன்னார் பாருங்க. அதனால் அவன் விசுவாசித்தான் பாருங்க. அதில் அது ஒரு பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட் வந்து அவன் விசுவாசித்தான். வானத்தின் நட்சத்திரத்தை போல ஆக்குவேன் என்று சொன்ன மட்டும் போதாது, பிறகு ஒன்று சொல்லுகிறார். ஆதியாகமம் 7:8 பாருங்க. பின்பு அவன் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன் ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டத்திலிருந்து அழைத்து வந்து கர்த்தர் நானே என்றார். அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்திரித்துக் கொள்வேன் என்று எதனால் அறிவேன் என்றார். இது நல்ல ஒரு அற்புதமான ஒரு கேள்வி. நீங்கள் எனக்கு ஒரு கொஞ்சோண்டு 4 கிரவுண்டு 5 கிரவுண்டு கொடுத்தாலே போதும், ஒரு பெரிய தேசத்தையே கொடுப்பீங்கன்னு சொன்ன உடனே அவன் சொல்கிறான், இவ்வளோ பெரிய வாக்குத்தத்தத்தை எனக்கு நான் எப்படி நம்ப முடியும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கேள்வியை கேட்குறான் பாருங்க. ஆபிரகாம் இதை வைத்து எதை இப்படி ஒரு கேள்வி கேட்கும்போது நான் இதை எப்படி நம்புகிறது? அநேக பேருக்கு வாக்குத்தத்தங்களுக்கு நம்ப முடியாது. புதிதாக இருக்கும் வாக்குத்தத்தங்களை நீங்கள் எடுத்து பாருங்க. ஒரு வாக்குத்தத்தத்தை நீங்கள் சொல்லுங்க, அதாவது நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்குவேனே சபிப்பேன், இப்படி ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்க ஆரம்பிச்சு. இது சில பேருக்கு புரியாது, எப்படி இது செய்வார், அவனுக்கு கொடுத்தா ஆசீர்வாதம் நமக்கு உண்டா? அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தை வளர்க்கும் பொழுது அது நிச்சயமாக நடைபெறும். தேவன் அவனுக்கு கொடுத்த அந்த சந்நிதியில் வந்தவர் உங்களுக்கும் அது கண்டிப்பாக பலிக்கும். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுதுதான் அது நடக்கும். நான் ஒன்று சொல்கிறேன், கிறிஸ்து போதனை என்பது கேட்கும்போது ஆச்சரியமாக தர வேண்டும். நம்ப முடியவில்லையே, அடேங்க அப்பா அப்படின்னு அந்த அளவுக்கு நம்முடைய கிறிஸ்துவ போதனை இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு இருக்கணும். சுலபமாக நம்பி விட்டால் அது கிறிஸ்துவ போதனை கிடையாது. ஏனென்றால் தேவன் அற்புதமானவர், அதிசயமானவர். அவருடைய அன்பு கடலின் ஆழத்தின் மேலா பெரிதாக இருக்கிறது. மனம், உள்ளங்கள், எண்ணம், வான அளவுக்கு உயர்ந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, வான அளவுக்கு அந்த உயர்ந்திருக்கு பாருங்க. அடுத்தா பாருங்க, இதை புரிந்து கொள்ளும் பொழுது ஆச்சரியப்பட்டு கொள்வீர்கள். நான் சொல்கிறேன், அதாவது கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் எப்பொழுதும் நம்ப வேண்டும். நான் இதை எப்படி அறிவேன் என்று அவன் சொல்கிறான் பாருங்க. ஆதியாகமத்தில் 15:9 மறுபடியும் அதே இதில் 15:9 படிக்கிறேன். 15:9 நான் மறுபடியும் போடு. அதற்கு அவர் 3 வயது கிடாரியும் 3 வயது வெள்ளாட்டையும் 3 வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டுப்புறாவையும் ஒரு புறாக்குஞ்சும் என்னிடத்தில் கொண்டு வா என்றார். தேவன் அப்படி சொல்லுகிறார், கொண்டு வா என்றார். அந்த காலத்தில் ஒரு அடையாளமாக செய்யப்பட்டது. அடையாளம் என்னால் என்ன என்று பார்ப்போம். அது என்ன அடையாளம்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் எந்த அளவுக்கு செய்கிறேன் என்று நீ பார்க்க வேண்டும் என்று. இரத்த சிந்தப்பட்டு இருக்கிறது, ஜீவன், அதாவது அது பலியிட்டிருக்காங்க, ஜீவன் கொடுக்கப்பட்டு பலியிடுக்கிறதுனால அதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஜீவனை முன்னிட்டு நான் உனக்கு சொல்லுகிறேன், இது ஒரு புதிதாக ஒரு புதிய ஒரு உடன்படிக்கை நான் உனக்கு பண்ணுகிறேன். இது நான் உனக்கு செய்வேன் என்று நான் நிச்சயமாக சொல்லுகிறேன். இது ஒரு உடன்படிக்கை, அவர் கண்டிப்பாக அதை செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஜீவனை முன்னிட்டு சொல்கிறேன் என்று சொல்லி அதற்கு ஆணையிடுகிறார். அந்த பலி, அதுதான் அந்த பலியை கொடுக்கிறார் பாருங்க. அந்த பலி அதனால தான் கொடுக்கிறது பாருங்க. கர்த்தர் மனிதனை அவ்வளவாக நேசிக்கிறார். இந்த உலகத்திலே அவருடைய அன்பின் அடிப்படையில் அவரோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். அடுத்தல 18 பாருங்க, 15-18. அந்த நாளிலே கர்த்தர் அவரோடு உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவங்கி நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளது, கேலியரும் கில்சியரும் இந்த மாதிரி ஒரு உடன்படிக்கை அவர் பண்ணுகிறார் பாருங்க. 15:20 18:20 உடன்படிக்கை பண்ணுகிறார். இந்த மாதிரி ஒரு அவர் தேவனுக்கு முன்பாக ஒரு உடன்படிக்கை பண்ணி அதை கொடுக்கிறார். இந்த உடன்படிக்கை என்னவென்றால், அந்த காலத்தில் சிறிய ராஜாக்கள் பெரிய ராஜாக்கள்லாம் போய் ஒரு உடன்படிக்கை பண்ணுவாங்க.
உடன்படிக்கைன்னா அவங்க வந்து பாதுகாப்புக்காக, நீங்கள் எனக்கு பண்ணக்கூடாது, நான் உங்களுக்கு பண்ணக்கூடாது, தான் ஆபத்து கூடாது. அதை விடையும் பெரிய ஆட்கள் வந்து அந்த மாதிரி ஒரு உடன்படிக்கை பிடிச்சி படிக்கிறாங்க. ஆனால் உடன்படிக்கை அந்த காலத்தில் உடன்படிக்கை என்பது ஒரு பெரிய ஒரு சீரியஸ் மேட்டர். அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிற மாதிரி அந்த உடன்படிக்கை சொன்னது கண்டிப்பாக செய்வாங்க, அதை மீறவே மாட்டாங்க. கண்டிப்பாக அது செஞ்சே ஆகணும். அந்த உடன்படிக்கை மீறினால் ஒரு பெரிய அதுக்கு மரியாதையே கிடையாது பாருங்க. ஆனால் இந்த உடன்படிக்கையில், இந்த புதிய உடன்படிக்கையில் என்ன நடக்குன்னு பாருங்க. ஒரு பெரிய அதிசயம் என்னவென்றால் சொன்னால் கவனிக்க வேண்டும், எல்லோரையும் காட்டிலும் பெரியவரே அவர் ராஜாதி ராஜாவா கர்த்தாதி கர்த்தரா இருக்கிறவரே அவர் உடன்படிக்கை பண்ணுகிறார் பாருங்க. இவருக்கு யாருக்குமே போக வேண்டிய தேவையில்லை, யாரும் செய்ய வேண்டிய யாரிடமும் நாட வேண்டியதில்லை, யார் தயவும் கேட்க வேண்டிய, அவரே வந்து மனிதனிடம் உடன்படிக்கை பண்ணுகிறார். இதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இவர் உண்டாக்கின அந்த மனிதன் அவர் எப்படி எண்ணுகிறார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் பாருங்க. எண்ணி பார்க்கும் பொழுதுதான் அது உங்களுக்கு நன்றாக புரியும் பாருங்க. அவர் வருகிறார் மனிதனிடத்தில், மனிதனுடைய உதவி அவருக்கு தேவையில்லை, ஆனாலும் அவர் வருகிறார். மனிதனை பற்றி தேவன் உள்ளத்தில் அப்படிப்பட்ட ஒரு அவர் உள்ளம் தேவனுக்கு உள்ளே இருந்தது. அவனை நோக்கி வருகிறார். அவனை உயர்த்த அவர் வருகிறார். அவனை எப்படிலாம் செய்ய வருகிறார் பாருங்க. அவனை உயர்த்த வருகிறார், அவனை தூக்கிவிட வருகிறார், அவனை ரட்சிக்க வருகிறார், சுகமளிக்க வருகிறார், பிள்ளை இல்லாமல் பிள்ளை கொடுக்க வருகிறார், அற்புதம் செய்கிறார், நன்மை கொடுக்கிறவராக வருகிறார், தம்மை போல ஆக்கும்படியாக வருகிறார், தம்முடைய பிள்ளைகள் தம் போல இருக்கும்படி அவர் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் அவர் வருகிறார். அப்படிப்பட்ட ஜனங்கள் தான் பாக்கியவான் என்று அவர் அந்த மாதிரி இருக்கிறவர்கள் தான் நான் நம்புகிறேன் பாக்கியவான் என்று. இந்த தேவனை கர்த்தாதி கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நமக்கு வெளிப்படுத்தினார். இதை குறித்து வெளிப்பாட்டை நாம் பெற்றுக்கொண்டால் பாருங்க, உங்களுக்கு வெளிப்பாட்டை பெற்றுக்கொண்டால் பயம் நீங்க உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை பாருங்க, பயமில்லாமல் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் அதை எப்படி கண்டடைவீர்கள், அந்த பிரச்சனையை எப்படி கையாளுவீர்கள் கண்டுபிடி, சந்தோஷம் சமாதானத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த வாழ்க்கையிலே கர்த்தர் நல்லவர் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இந்த மாதிரி அறிந்து கொள்ளும் பொழுது இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தேவன் நம்மை இப்பேற்பட்ட ஒரு ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை, செழிப்பையும் கொடுத்த ஆசீர்வாதம் நமக்குள்ளேயும் இருக்கிறது என்று நம்முடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ளும் போது செழிப்பை நாம் அதிகமாக அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த அளவுக்கு செழிப்பை கொடுத்த தேவன் என்னிலும் இருக்கிறார் என்று நாம் அறிந்து கொண்டு கர்த்தருக்கு நன்றி சொல்லி ஒவ்வொரு நாளும் செழிப்பை குறித்து நாம் பார்ப்போம். இன்னும் வரப்போர்கள் நிறைய வீடியோவுக்கு தொடர்ந்து பார்ப்போம். புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செழிப்பை தெய்வம் நமக்கு எப்படி கொடுத்திருக்கிறார் என்று பார்த்து நாம் அதன் மூலமாக பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.